Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
Telangana மாநிலம் ஹயத் நகர் குண்டலூரில் லாரியுடன் கார் வேகமாக வந்து நேருக்கு நேர் மோதிய விபத்தில் 3 பேர் உயிரிழந்தனர். 2 பேர் பலத்த காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதன் சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.